இது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு காவியம், இதிகாசம். இதை முதல் சந்திரன் தான் அதுக்கு ஆதி. சந்திரகுலத்தில் பிறந்ததுனால தான் பாண்டவர்கள் சந்திரகுலம் என்று சொல்லி சிறப்பித்து சொல்வார்கள். சூரிய குலத்தில் தான் ராமர் அவதாரம் பண்ணார், சந்திரகுலத்தில் தான் பாண்டவர்கள் அவதாரம் பண்ணாங்க. இப்போ அவங்க முன்னோர்களை பற்றி சுருக்கமாக 2 நாளைக்கு தெரிஞ்சுக்கிறோம். இதை தெரிஞ்சுக்கிட்டா தான் அவர்களுக்கு இவங்க என்ன ஆகுது, அந்த தலைமுறை எப்படி, இது எத்தனாம் தலைமுறையில் பாண்டவர்கள் வந்தாங்க, பின்னால் அவங்க சம்பவங்கள் என்ன நடந்தது அப்படிங்கிறதா வரிசையாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம முத முதல்ல சொல்றதுனால இதை கொஞ்சம் ஆதியில் விரிவாக சொல்ல வேண்டியிருக்கிறது. எங்கள் மாதவன் இதயமா மலர் வரும் உதயம் திங்கள் மாதவினில் பிறந்து இசையுடன் சிறந்தோ அங்கள் மாநிலத்து அரசர் பல்கோடி அவ்வரசர் தங்கள் மாக்கதையான் அரியளவில் அவையில் சமைக்க. இது கான்டா ராகம்னு பேர். பொதுவாக பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களுக்கெல்லாம் அதிபதி யாருன்னு கேட்டால் சந்திரன் தான். அவனுக்கு உடுக்களம்னா நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களை தலைவனாக இருக்கிறதுனாலே அங்கே ஒரு கண்ணனுடைய கோயிலை மத்வர் உண்டாக்கினார். அதுதான் உடுப்பின்னு பேர், கர்நாடக மாநிலத்தில் இருக்கு. ஆக்கினால அப்படிப்பட்ட நட்சத்திரங்களுக்கு அரசனாக விளங்கக்கூடிய சந்திரன். அவன் எப்படின்னா மகாவிஷ்ணுடைய கண்களிலே தோன்றியவர்கள் 2 பேர், அமுதவள்ளி சுந்தரவல்லி, 2 கண்லையும். அவங்க தான் தவம் பண்ணி முருகப்பெருமான ஒன்று தெய்வ மணம், தெய்வ யானையை கல்யாணம் பண்ணது திருப்பரங்குன்றத்தில். ரெண்டாவது களவு மணம், வள்ளியை வள்ளிமலையில கல்யாணம் பண்ணது வேலூர் மாவட்டத்தில். மகாவிஷ்ணுடைய உந்தி கமலத்தில் தொப்புல இருந்து உருவானவர் தான் பிரம்மா, படைப்பு கடவுள். மூன்றாவது மகாவிஷ்ணுடைய தொடையிலிருந்து தோன்றியவர் யாருன்னு கேட்டா அவ ஊர்வசி. இந்த 4 பேர் தேவமங்கையர்கள், அவளும் ஒருத்தி ஊர்வசி. மகாவிஷ்ணுடைய மனதிலிருந்து தோன்றியவன் மன்மதன். மனசுல தான் ஆசையெல்லாம் வருது, அதை உண்டாக்குறவன் மன்மதன். அதனால அவன் மனசுலேருந்து தோன்றினான்.
அதே மாதிரி மகாவிஷ்ணு இதயத்திலிருந்து தோன்றியவன் சந்திரன். மகாவிஷ்ணு இதயத்திலிருந்து தோன்றியவன். அப்படிப்பட்ட ஒரு இந்த சந்திரனாகப்பட்டவன் இவன் பாண்டவருக்கு ஆதி என்பதினாலே சந்திரகுலம் என்று வழிமுறையாக வாழையடி வாழையாக சொல்லப்பட்டு வருகிறது. ஒரு வாலியை ராமாயணத்துல வாலியை வந்து மறைந்திருந்து கொள்றார் ராமர். அப்ப அவர் வாலி கேட்கிறான், பொதுவா வந்து பார்த்தியானா ராமனுக்கு பொதுவா வந்து ராமா நீ சந்திரனுக்கு கூட ஒரு களங்கம் இருக்குது, சூரிய குலத்துக்கு களங்கமே கிடையாது, ஒரு களங்கத்தை உண்டாக்கி விட்டாயே மறைந்து நின்று என் மீது அம்பு விட்டு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறான். உண்மைதான். அது என்னமோ பாருங்க, மகாபாரத பல களங்கங்கள்லாம் உண்டாகியதான் மகாபாரத போர் குருஷேத்திரம் நடக்குது. குருஷேத்திரம்லாம் நீங்க சில பேர் போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்கே 18 நாள் பாரத போர் நடந்து இன்னைக்கு கூட போய் பாருங்க, அங்கே போனீங்கன்னா சில பேருக்கு குரோதம் வந்துடும். அந்த ரத்த வடு அப்படி இருக்கு. அந்த குருஷேத்திரத்தில் குருங்கிறவன் உண்டாக்குனால குருஷேத்திரம்னு பேர், பாண்டவருடைய வம்சத்தில் வந்தவன். அப்படிப்பட்ட வகையில பார்க்கின்ற போது எங்கள் மாதவன் எங்கள் மாதவன் என்று ஆழ்வார்களும் அடியார்களும் நாராயணனை போற்றி புகழ்ந்திருக்கக்கூடிய வேளையிலே இந்த சந்திரனை பற்றி பாடாதவர்களே கிடையாது. பொதுவா சூரியனை பத்தி கூட அதிகமா யாரும் பாடுறதில்லை. ஆனா சந்திரனை பத்தி நிறைய திரைப்பட கவிஞர் கூட நிறைய பாடியிருக்கிறார். அதை வரிசையா ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம். வானம் மீதில் ஊந்து செல்லும் வெண்ணிலாவே, நீயும் வட்டமிட்டு செல்வதேனோ வெண்ணிலாவே, ஓடமாக செல்வதேனோ வெண்ணிலாவே, ஓடமாக செல்வதேனோ வெண்ணிலாவே. இது ஒரு பழைய திரைப்பட பாட்டு. அப்போட கர்நாடக சங்கீதத்தில் தான் பாட்டே வந்துட்டு இருந்துச்சு அப்போ. இன்னைக்கு கேட்காதீங்க, உங்களுக்கே தெரியும், அது வாயிலே வாழ முடியாது. நிலவே நிலவே ஆடவா, நீ என் உடனே ஓடிவா, மலராய் அறிவின் தெளிவேவும் மரகதமணியுடன் ஆடவா, நீயும் மரகதமணியுடன் ஆடவா. இது ஒரு பழைய திரைப்பட கவிஞர்கள் இயற்றியது. வாராயோ வெண்ணிலாவே, கேளாயோ எங்கள் கதையே, வாராயோ வெண்ணிலாவே. இது இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட வகையில் ஆனால் வள்ளலார், வடலூர் வள்ளலார் ராமலிங்க சுவாமி அவர் பாடியிருக்காரு. தன்னையறிந்தில் போற வெண்ணிலாவே தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. நாதர்முடி மேலிருந்த வெண்ணிலாவே, நாதர்முடி மேலிருந்த வெண்ணிலாவே, நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே. சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, நானும் தாழ்ந்து விழ வேண்டுகிறேன் வெண்ணிலாவே, நானும் தாழ்ந்து விழ வேண்டுகிறேன் வெண்ணிலாவே. பெரிய பாட்டு, ஓரளவுக்கு சுமாரா. இப்படிப்பட்ட சந்திரவம்சத்தில் பிறந்த சிறந்த அரசனுடைய வரலாறை அடியேன் சொல்லுகிறேன். நான் இல்லை, வில்லிபுத்தூர் சொல்றார் அடக்கமா. இந்த பாரத்தை பாடினவர் 3 பேர் தமிழ்ல பாடினாங்கன்னு சொன்னேன். அது பெருந்தேவனார் ஒன்று, ரெண்டாவது வந்து ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆழ்வார், மூன்றாவது நல்லா பிள்ளைங்கிறவர். இந்த வில்லிபுத்தூர் ஆழ்வார் வந்து 4000 சில்லற பாடி இப்போ தருமனுடைய பட்டாசோடு முடிச்சிட்டார். துரியோதனன் கூட முடிச்சுட்டு அதுக்கு மேலே சொல்ல வேண்டாம்னு விட்டுட்டார் போல இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 250-300 வருஷம் ஆண்டுக்கு முன்னால் மதலம்பேடுன்னு சொல்லக்கூடிய நடுநாட்டில் பிறந்தவர் நல்லா பிள்ளைங்கிறவர். 20 வயசு வரைக்கும் அவருக்கு படிப்பே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு வித்வானத்தை கற்று இந்த வில்லிபுத்தூர் பாரதமெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இவர் 4000 சில்லறையை முடிச்சுக்கிட்டு ஒரு 13,000 ஜெயிலில் கொண்டு போய் விட்டார். இப்போ இந்த பாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய யயாதி சருக்கம், யயாதி வரலாறு, துஷ்யந்தன் வரலாறு, அப்புறம் வந்து சகுந்தல வரலாறு, அப்புறம் இடையில வரக்கூடிய வனபருவம், இதெல்லாம் அவர் விரிவாக பாடிட்டார். இவர் கொஞ்சம் சுருக்கமாக தான் பாடினார். அப்படிப்பட்ட வகையிலே பார்க்கின்ற போது சிறந்த அரசனுடைய வரலாறு இந்த சபையில் நான் சொல்றேன்னு வில்லிபுத்தூர் ரொம்ப அடக்கமாக சொல்றார். அடக்கம் அமரருள் உய்யும். அதனால்தான் நம்ம எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் எல்லாத்தையும் அன்போடு நீங்கள் வணங்கி நீங்கள் பேசுனீங்கன்னா, அன்போடு இனிமையாக பேசுனா நடக்காதவங்களும் நடக்கும், நடக்காத காரியமாக நடக்கும். எல்லாரும் நம்மகிட்ட கட்டுப்படுத்திடுவாங்க. அதிகாரத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் நம்ம எத்தனை நூல் படித்தாலும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான சமாச்சாரம். அப்படிப்பட்ட வகையில் அதான் பாருங்க, மதுரை அரசங்கிட்ட வித்வ கோலாகலன்னு ஒரு பெரிய வித்வான் இருந்தார். கோலாகலன் தனக்கு நிகர் யாருமே கிடையாது ஒரு கர்வம், வித்யாகர்வம் பேர் இது, வித்யாகர்வம் யாருமே கிடையாது. எல்லா புலவர்களும் எனக்கு கப்பம் கட்டணும்னு உத்தரவு போட்டான். எங்கெங்கெல்லாம் புலவர்கள் இருக்காங்களோ அவங்களாம் எனக்கு கப்பம் கட்டணும் அப்படின்னு.
உடனே ஒரு வித்வான் மட்டும் ஏன்னா கட்டவே இல்லையா 3 மாசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூதுவன் அனுப்பிச்சார் இவர் இந்த வித்வான் கோலாகலன். அந்த தூதுவன் போய் சொன்னான். அப்போ அந்த வித்வான் இருக்கிற யமுனாரி என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுவன், எங்களுடைய வித்வான் உங்களுக்கு கப்பம் கட்ட மாட்டார், போய் உங்க அரசன்கிட்ட சொல்லு. அவன் சொன்னோன்னு அவனுக்கு அரசனுக்கு கோபம் வந்துச்சு, கோலாகலனுக்கு கோபம் வந்துச்சு. அப்படியா, ஏன் கட்ட மாட்டாராம் தெரியல, போய் அவரை அழைச்சிட்டு வாங்க. இந்த யமுனாரிகிட்ட வந்தோடனே அவர் சொன்னார், என்ன பல்லக்கில் வச்சு கொண்டு போனால் தான் நான் வருவேன்ட்டு. சரி, பல்லக்கில் தூக்கிட்டு போனாங்க. பார்த்தோன்னே அரசன் அரசியும் மேல் மாடியில் உட்காந்துருக்காங்க. இந்த பாவம், இந்த சிறுவன் வந்து நம்ம வித்வான் இடத்துல தோற்று ஓடி போறானே போறானே பாவம்னு சொல்லி அந்த ராஜா சொன்னானா. ஆனால் அந்த ராணி என்ன சொன்னா, அவருடைய மனைவி, இவனுடைய முகத்தை பார்த்தா ரொம்ப பிரகாசமாக இருக்கு, ஒளிமயமாக இருக்கு, கண்டிப்பாக இவன் நம்ம வித்வானை தோற்கடித்து வெற்றி பெறுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு அவ குறிப்புணரால் குறிப்போடு சொல்றா அவ. அந்த மாதிரி அவன் தோற்று விட்டால், நம்ம வித்வான் தோற்றுட்டார்னா இந்த பாதி நாட்டு அந்த யமுனாரியருக்கு எழுதி வச்சிடுறேன் அப்படின்னா. அப்ப அரசி சொன்னா, நான் தோற்று விட்டால் நான் தாதி பெண்களுக்கு அடிமையா இருக்கிறேன்னு அவ. அப்புறம் இவர் உள்ள நுழைஞ்சார். அந்த வித்வான் பார்த்தான், பாவம் இந்த சிறுவன் வந்து நம்மிடத்திலே வாது செய்ய வந்திருக்கிறானா, என்ன ஒரு பைத்தியக்காரத்தனம் பாவம் அப்படின்னு சொன்னானா. அதுக்கு யமுனாரியர் சொன்னாரு, சிரிக்காதீர், பொதுவா எப்படின்னு கேட்டா இந்த உலகத்துல ஒரு சிறு ஒளி தான் பெரிய மலையை பெயர்க்கும். ஒரு சிறிய அகத்தியர் கடல் நிறைய உள்ளங்கையில் அழுந்திட்டார் ஒரு விருத்தாசனத்தை கொள்றதுக்கு, இந்திரனுக்கு உதவுறதுக்காக. அது மட்டும் இல்லை, சிறிய மகிழம்பூ வாசனை அதிகமாக இருக்கும். சிறிய ஊற்று தண்ணி கடல் நீரை விட உயர்ந்தது, அது குடிக்கிறதுக்காக கடல் தண்ணி குடிக்க முடியாது. திகைத்த வித்வான் சொன்னார்,